Vijay டிவியில் புது சீரியல்கள் அடுத்தடுத்து வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அதனால் பழைய சீரியல்கள் ஒவ்வொன்றாக ஓரங்கட்டி வருகிறார்கள். அந்த வகையில் பொன்னி, நீ நான் காதல் சீரியல் முடிவடைந்ததை தொடர்ந்து சக்திவேல் மற்றும் தங்கமகள் போன்ற சீரியல்களும் முடிவுக்கு வர தயாராகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் thangamagal serial மூலம் மக்களுக்கு பரிச்சயமானவர் மயில்சாமியின் மகன் yuvan mayilsamy. தனது சிறப்பான நடிப்பால் அனைவரையும் கவர்ந்து விட்டார் என்று சொல்லலாம். இவருக்கு கிடைத்த முதல் வாய்ப்புதான் விஜய் டிவியில் முன்னணி ஹீரோவாக தங்கமயில் சீரியலில் நடித்து கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட இவருக்கு புதுசாக கிடைத்திருக்கும் வாய்ப்பு என்னவென்றால் சீரியலுக்கு அடுத்தபடியாக வெப் சீரியஸுக்கு தாவி இருக்கிறார். ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாக போகும் வெப் தொடரில் yuvan mayilsamy கதாநாயகனாக அடியெடுத்து வைத்திருக்கிறார். இவருக்கு ஜோடியாக ஜீ தமிழ் சீரியலில் அறிமுகமான padinekumar கமிட் ஆகி இருக்கிறார். இவர் நடிப்பில் சமீபத்தில் ஹார்ட்பீட் என்ற வெப் சீரியஸ் வெளியானது. இதைத் தொடர்ந்து டெல்லி பேக்டரி நிறுவனம் தான் yuvan mayilsamy மற்றும் படினிகுமாருக்கு அடுத்த வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறது. திறமை இருந்தால் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும் என்பதற்கு உதாரணமாக அப்பாவின் பெயரை எங்கேயும் பயன்படுத்தாமல் விடாமுயற்சியால் சின்ன திரைக்குள் நுழைந்த பிரபலமான சூழ்நிலையில் அடுத்த கட்ட வெற்றியாக வெப் சீரியஸுக்கு yuvan mayilsamy நுழைந்திருக்கிறார். இதன் மூலம் அடுத்து வெள்ளித்திரையிலும் வாய்ப்புகளை பெற்று அப்பாவின் பெயரை நிலைநிறுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.